Welcome Tamil stocks friends. October பதினாறாம் தேதி வியாழக்கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். ஆக்சிஸ் பேங்குடைய ரெண்டாம் காலாண்டு முடிவுகள் வந்திருக்கு. நிகர லாபம் சென்ற ஆண்டு இதே காலாண்டில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு கோடியாக இருந்திருக்கு. இந்த ஆண்டு ஐயாயிரத்தி தொண்ணூறு கோடியாக கிட்டத்தட்ட இருபத்தாறு சதவீதம் விழுந்திருக்கு. நல்ல பெரிய வீழ்ச்சி. நிகர வட்டி வருமானம் ரெண்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. அதிகரித்து பதிமூணாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு கோடியாக இருக்குது. G N P A gross non performing asset சென்ற வருஷம் வந்து ஒன்று புள்ளி ஐம்பத்தேழு சதவீதமாக இருந்திருக்கு. இந்த வருடம் ஒன்று புள்ளி நாற்பத்தி ஆறு சதவீதமாக கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இது வந்து பாசிட்டிவாக பார்க்கலாம். நெட் நெட் என்பிஏ வந்து சென்ற ஆண்டு ஜீரோ புள்ளி நாற்பத்தஞ்சு, இந்த ஆண்டு ஜீரோ புள்ளி நாற்பத்தி நாலாக கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அப்புறம் ம கார்ப்பரேட் மற்றும் சில்லறை எஸ்எம்இ பிரிவுகளில் பன்னெண்டு பன்னெண்டு சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. டெபாசிட்டில் வந்து ஒரு சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை வந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் போயிருக்கு. லோ தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் கீழே வந்திருக்கு. நேற்று வந்து க்ளோசிங் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தொம்போது ரூபா. பி ரேஷியோ பதிமூணு, செக்டார் பி வந்து இருபது, புக் வேல்யூ ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு, ரெண்டு டைம் அதிகமாக இருக்குது. ஆண்டுக்காண்டு லாபம் வந்து இருபத்தாறு சதவீதம் விழுந்திருக்கு. தொடர்ந்து வந்து ப்ராஃபிட் டவுன் ஆகிட்டே இருக்குது. நெட் ப்ராஃபிட்டு ஆயிரத்தி எண்பது வரைக்கும் கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆயிரத்தி நூறுக்கு கீழே எஸ்ஐபியை தொடங்கலாம். ஆயிரத்தி நூறுக்கு கீழே கன்சிடர் பண்ண தொடங்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அக்டோபரில் ஆயிரத்தி இரநூத்தி பதினாலு ரூபாயிலிருந்து இந்த ஸ்டாக்கு படிப்படியாக இறங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் கீழே இறங்கிருச்சு. மறுபடியும் ஜூனில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் போயிருக்கு ஹை. போயிட்டு மறுபடியும் செப்டம்பரில் ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்துருச்சு. மறுபடியும் அக்டோபரில் ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு ரூபாய்க்கு போயிருக்கு. இது ஸ்விங் ட்ரேடிங்க்கு நல்லா பயன்படுத்தக்கூடிய ஸ்டாக்காக இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து ஆயிரத்தி அறுபது ரூபா வரைக்கும் கீழே போக வாய்ப்பு இருக்குது. ஆயிரத்தி நூறுக்கு கீழே போனால் எஸ்ஐபியை தொடங்கிக்கங்க. ஆயிரத்தி நூறுக்கு கீழே கன்சிடர் பண்ணலாம். அடுத்த ரிசல்ட் நல்லா வந்தால் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை வந்து இறங்க இறங்கவும் கன்சிடர் பண்ணுங்கள். இப்போதைக்கு விலை கூட தான் இருக்குது. ஆயிரத்தி நூறுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ஐஇஎக்ஸ் இந்தியன் எனர்ஜி எக்ஸ்சேஞ்சில் வந்து நூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு உள் வர்த்தகம், அதாவது இன்சைடர் ட்ரேடிங் இன்சைடர் ட்ரேடிங் நடந்ததாக செபி வந்து குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. ஐஇஎக்ஸ் ஸ்டாக்குக்கு வந்து இதை வச்சுருக்கிறவங்க இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. நேற்று தான் நம்ம ஐஇஎக்ஸ் ஸ்டாக்கை பற்றி பேசியிருந்தோம். நூற்றி இருபத்தெட்டு ஸ்டாப் லாஸாக வச்சுக்கோங்க. கன்சிடர் பண்ணுறவங்க long term, short term, swing எதுவாக இருந்தாலும் நூற்றி இருபத்தெட்டுக்கு கீழே போனால் வெளியே வந்துட்டு திரும்ப நூற்றி முப்பதுக்கு மேலே வாங்கிக்கோங்க. இதுதான் வேறு வழி இல்லை அதுக்கு. ஏன்னா இப்போ வந்து இது பேட் நியூஸாக இருக்குது. பங்கு நல்லா இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக வச்சுக்கோங்க. இது வந்து இன்சைடர் ட்ரேடிங் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். அது நூற்றி எழுபத்தி மூணு கோடி அது செபி வந்து குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. அதனால் இதை நீங்கள் ஐஎக்ஸ் ஸ்டாக் வச்சுருக்கவங்க கவனிச்சுக்கோங்க. மார்க்கெட்டில் வெளியே வந்துட்டு கூட திரும்ப மறுபடியும் எல்லாம் சரியாகவும் வாங்கிக்கலாம். இல்லாட்டி ஸ்டாப் லாஸ் போட்டு வச்சு வர்த்தகம் பண்ணுங்கள், ரொம்ப கவனம். சப்ஸ்கிரைபர் தமிழரசன் ஐடியிலேருந்து கேட்டிருக்கிறாரு, MIDWEST லிமிடெட் நிறுவன ஐபிஓ பற்றி கேட்டிருக்கிறாங்க. கம்பெனி டீட்டெயில் பார்க்கலாம். கிரானைட் மற்றும் குவாட்ஸ் உள்ளிட்ட இயற்கை கற்களை பதப்படுத்துதல் மற்றும் ஏற்றுமதி செய்தல் போன்றவற்றில் நிபுணத்துவம் பெற்ற ஒரு இந்திய நிறுவனமாக இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த நிறுவனம் தெலுங்கானாவை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வர்றாங்க. ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மொத்த வருமானம் நூற்றி நாற்பத்தாறு கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் இருபத்தி நாலு புள்ளி நாலு கோடியாக இருக்குது. எபிட்டா முப்பத்தொம்போது கோடி. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஐம்பத்தி நாலு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நூறு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நூற்றி முப்பத்தி மூணு கோடியாக இருக்குது. ஃபைனான்சியல் ரிசல்ட்டு ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்குது. இஷ்யூ சைஸ் பார்க்கலாம். மொத்தம் நானூற்றி ஐம்பது கோடி. இதில் வந்து ஃப்ரெஷ் இஷ்யூ பார்த்தோம்னா இரநூத்தி ஐம்பது கோடிக்கு ஃப்ரெஷ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஆஃபர் ஃபார் சேல் மிச்சம் உள்ளது எல்லாம் பதினெட்டு லட்சத்தி எண்பத்தேழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு ஈக்விட்டி ஷேர்ஸை வந்து ஆஃபர் ஃபார் சேலில் விற்கிறாங்க. ஒதுக்கீடு விவரம் பார்ப்போம். ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து சில்லறை முதலீட்டாளர்களுக்கு வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் ஒதுக்கியிருக்கிறாங்க. கியூஐபி குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ் தகுதி வாய்ந்த நிறுவனம் வாங்குபவர்களுக்கு ஐம்பது சதவீதம், கிட்டத்தட்ட பாதி அவங்களுக்கு ஒதுக்கிட்டாங்க. H N I high net worth individual மதிப்புமிக்க தனிநபர்களுக்கு பதினஞ்சு சதவீதம் ஒதுக்குறாங்க. அதாவது பண மதிப்புமிக்க தனிநபர்கள். ப்ரைஸ் பேண்டு பார்க்கலாம். ஆயிரத்தி பதினாலு ரூபா குறைந்தபட்ச விலை, அதிகபட்ச விலை ஆயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபாயா இருக்குது நிர்ணயம் செஞ்சுருக்கிறாங்க. நீங்கள் அதிகபட்ச விலையில் விண்ணப்பிச்சா மட்டும்தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விண்ணப்பம் செய்ய அக்டோபர் பதினஞ்சு புதன்கிழமை நேற்று ஒரு நாள் முடிவடைஞ்சிருச்சு. அக்டோபர் பதினாறு வியாழக்கிழமை இன்று இரண்டாம் நாள். அக்டோபர் பதினேழு வெள்ளிக்கிழமை நாளை மூன்றாம் நாள். இந்த மூன்று நாட்களும் நீங்கள் விண்ணப்பம் செய்யலாம். அக்டோபர் பதினெட்டு சனிக்கிழமை, அக்டோபர் பத்தொம்போது ஞாயிற்றுக்கிழமை இரண்டு நாட்கள் விடுமுறை தினங்கள் என்பதால் அக்டோபர் இருபது திங்கட்கிழமை ஐபிஓ ஒதுக்கீடு பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தெரிய வந்துடும். ஐபிஓவில் கிடைத்தவர்களுக்கு அக்டோபர் இருபத்தி மூணு வியாழக்கிழமை உங்கள் டிமேட் கணக்கில் பங்கு வரவு வைக்கப்படும். ஐபிஓவில் கிடைக்காதவர்களுக்கு உங்கள் வங்கி கணக்கில் பணம் அக்டோபர் இருபத்தி மூணு வியாழக்கிழமை திரும்ப செலுத்தப்படும். ஒரு நாள் இரு நாள் தாமதம் ஏற்படலாம். ஆனால் எப்படியும் திரும்ப உங்கள் வங்கி கணக்குக்கு பணத்தை ஐபிஓவில் உங்களுக்கு கிடைக்காட்டி திருப்ப அனுப்பிடுவாங்க. அப்படி ஒர்க்கிங் டே இல்லைண்டா உங்களுக்கு சனி ஞாயிறு லீவில் அனுப்ப மாட்டாங்க, திங்கக்கிழமையாவது உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. நீங்கள் எந்த பயமும் இல்லை. அக்டோபர் இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை என்எஸ்சி மற்றும் பிஎஸ்சி ரெண்டு இரண்டு மார்க்கெட்லேயும் பங்கு பட்டியலிடப்படும். உங்களால் விற்கவும் முடியும், வாங்கவும் முடியும். லாட் சைஸ் பார்க்கலாம். பதினாலு ஷேர்ஸ் ஒரு லாட்டு. அதாவது ஒரு ஷேர் வந்து அதிகபட்ச விலை ஆயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா. ஆயிரத்தி அறுபத்தஞ்சு இன்ட்டு பதினாலு பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரூபா வருது ஒரு லாட்டோட விலை. செபி விதிகளின்படி ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து அதிகபட்சமாக ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அப்படி பார்க்கும்போது பதிமூணு லாட் வரை நீங்கள் விண்ணப்பிக்கலாம். பதிமூணு இன்ட்டு பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி எண்ணூற்றி முப்பது ரூபா வருது பதிமூணு லாட்டோட மொத்த விலை. ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் ஒரு லாட்லேருந்து பதிமூணு லாட் வரைக்கும் நீங்கள் விண்ணப்பம் செய்யலாம். அக்டோபர் பதினஞ்சு புதன்கிழமை நேற்று முடிவடைந்த நாளில் வந்து கிரே மார்க்கெட் ப்ரீமியம் எவ்வளவு இருக்குன்னு பார்ப்போம். ஒரு ஷேருக்கு வந்து நூற்றி முப்பது ரூபாயா இருக்குது. சாம்பல் சந்தையில் வர்த்தகமாயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட அதிகபட்ச விலை ஆயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபாயோட ஒப்பிட்டோம்னா இந்த நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாயை சேர்த்தோம்னா பன்னெண்டு சதவீதம் ப்ரீமியமில் லிஸ்டிங் கெயின் கிடைக்கிறதுக்கு நேற்று நிலவரப்படி வாய்ப்பு இருக்குது. நிறுவனம் வந்து நாளுக்கு நாள் மாறக்கூடியது கிரே மார்க்கெட் ப்ரீமியம். இன்றைக்கி என்னன்னு நம்ம இன்றைக்கி என்னன்னு தெரியாது, இனிமே தான் தெரியும். அப்போ நாளுக்கு நாள் இது மாறக்கூடியது. நேற்று உள்ள நிலவரம் பன்னெண்டு சதவீதம் ப்ரீமியமில் நமக்கு கிடைக்கிது. நிறுவனம் வந்து ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்தவரையில் ஆர்ஓஇ வந்து பத்தொம்போது புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீதம், ஆர்ஓசி பதினெட்டு புள்ளி எண்பத்தி நாலு, எபிட்டா மார்ஜின் இருபத்தேழு புள்ளி நாற்பத்தி மூணு, ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸு பதினேழு புள்ளி பதினேழு சதவீதம், debit to equity ratio zero புள்ளி நாற்பத்தி மூணு, இபிஎஸ் வந்து முப்பத்தி ஒம்போதாக இருக்குது ஏர்னிங் பெர் ஷேரு. இது வந்து நல்லா இருக்குது, ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் நல்லா இருக்குது. ஓரளவுக்கு லிஸ்டிங் கெயின் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். நீங்களும் நல்லா யோசித்து சொந்தமாக ஒரு முடிவு எடுங்க லிஸ்டிங் கெயினுக்காக. இந்த நிறுவனத்தை பொறுத்தவரை ரொம்ப பழமையான நிறுவனம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் தொடங்குனது. இந்த இந்த துறையில் இவங்க நிபுணத்துவம் வாய்ந்தவங்களாக இருக்கிறாங்க. அதனால் நம்ம இந்த நிறுவனத்தை லாங் டேர்முக்கு கூட வச்சுக்கலாம். லிஸ்டிங் கெயினில் ஓரளவுக்கு ப்ராஃபிட் கிடச்சா எடுத்துகிட்டு வெளியே வந்துட்டு திரும்ப இறங்குறப்ப வாங்கி லாங் டேர்முக்கு வச்சுக்கலாம். ஏண்டா ஒரு மாதத்துக்கு அப்புறம் விற்பாங்க மொத்தமாக, அவங்களுக்கு லாகின் பீரியட் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் விற்ற பிறகு ஓரளவுக்கு இறங்கின பிறகு நம்ம வாங்கி லாங் டேர்முக்கு வச்சுக்கலாம். நம்ம இந்த என்எஸ்டி எல்லாம் பார்த்தோம், ஆயிரத்தி நானூறுரூவா மேலெல்லாம் போயிட்டு இப்போ எப்படி இறங்கியிருக்குண்டு. அப் அப்பேற்பட்ட கம்பெனி இறங்கும் போது இதெல்லாம் நல்லா இறங்கும். அதனால் அதையும் யோசிச்சு நீங்கள் லிஸ்டிங் கெயினில் ஒரு ப்ராஃபிட் எடுத்துகிட்டு ரெண்டாவது வாங்கிக்கலாங்கிறது என்னோடய கருத்து. ராஜுங்கிற ஐடியிலேருந்து சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கிறாரு, ஃபினோலெக்ஸ் கேபிள் பற்றி சொல்லுங்கன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு நிறுவப்பட்ட மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்பு கேபிள்கள் முன்னணி இந்திய உற்பத்தியாளராக இருக்கிறாங்க. இவங்க ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் பார்ப்போம். சென்ற ஆண்டு வந்து அறநூற்றி ஐம்பத்தோரு கோடியாக இருந்திருக்கு நிகர வருமானம். இந்த ஆண்டு எழுநூறு கோடியாக இருக்குது. காலாண்டுக்கு பார்த்தோம்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி நிகர வருமானம், மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நூற்றி தொண்ணூத்தோரு கோடியாக அதிகரிச்சிருக்கு. இந்த ஜூன் காலாண்டில் நூற்றி அறுபத்தி ரெண்டு கோடியாக குறைஞ்சிருக்கு. ஷேர் ஹோல்டிங்கை பொறுத்தவரையில் ப்ரமோட்டர் முப்பத்தஞ்சு சதவீதம் ஹோல்டு பண்ணுறாங்க, எஃப்ஐஐ பத்து சதவீதம், மியூச்சுவல் ஃபண்டு பத்து புள்ளி எழுபது சதவீதமும், பப்ளிக்கிட்ட வந்து நாற்பத்தி மூணு சதவீதம் ஹோல்டு பண்ணுறாங்க. பப்ளிக் தான் அதிகமாக வச்சுருக்கிறாங்க. எஃப்ஐஐ வந்து எஃப்ஐஐயும் மியூச்சுவல் ஃபண்டும் ஹோல்டிங்கை நல்லா குறைச்சிட்டே வர்றாங்க. இது வீக்னஸாக இருக்குது. ஆர்ஓஇ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து பன்னெண்டு புள்ளி எழுபத்தஞ்சு சதவீதமாக இருக்குது. மூணு வருஷமாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் இருக்குது. ஜூன் குவார்ட்டரில் நெட் ப்ராஃபிட்டு விழுந்திருக்கு. இரநூறு டேஸ் மூவிங் ஆவரேஜுக்கு கீழே வர்த்தகமாயிட்டு இருக்கிறது ஒரு வீக்னஸாக நம்ம பார்க்கலாம். காலாண்டு முடிவுகள் வந்து நவம்பரில் வருது. வந்த பிறகு தான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது, லோ எழுநூற்றி எண்பது வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் எழுநூற்றி தொண்ணூறு, கிட்டத்தட்ட லோவில் தான் க்ளோஸில் இருக்குது. பிஇ ரேஷியோ பத்தொம்போது, செக்டார் பி ஐம்பத்தி ஒன்று, சீப்பாக தான் இருக்குது. புக்கு வேல்யூ முந்நூற்றி முப்பத்தொம்போது, ரெண்டு புள்ளி முப்பத்தி மூணு டைம் அதிகமாக இருக்குது. எழுநூற்றி எழுபதை ஸ்டாப் லாஸாக வச்சுக்கிட்டு நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். எழுநூற்றி எழுபதுக்கு கீழே போனால் வெளியே வந்துடலாம், எழுநூற்றி எழுபதுக்கு மேலே வந்தால் வாங்கிக்கலாம். இதை தான் செய்ய முடியும். இது வந்து ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் அடுத்த ரிசல்ட் நல்லா இருந்தால் நல்லா ஏறிடும். நல்ல நிறுவனம் தான். ஆனால் வந்து இந்த ரிசல்ட்டெல்லாம் கொஞ்சம் மோசமாக இருக்குது. இன்னொன்று ரெண்டு, அவங்களோட விற்பனை வந்து ரொம்ப மந்தமாக இருக்குது, டிமாண்ட் இல்லாமல் இருக்குது. இதெல்லாம் ஒரு காரணமாக நான் சொல்லலாம். இப்போ வந்து இப்போ கன்சிடர் பண்ணுற வேலையில் தான் இப்போ இருக்குது. இதை வந்து கன்சிடர் பண்ணிவிட்டு நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். எழுநூற்றி எழுபதை கவனமாக வச்சுக்கிறணும். லாங் டேர்முக்கும் வச்சுக்கலாம். ஒரு சிறந்த நிறுவனம் தான் இது. அக்டோபர் பதினைந்து புதன்கிழமை நேற்று முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். சென்செக்ஸ் ஐநூற்றி எழுபத்தஞ்சு புள்ளி அதிகரித்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி அஞ்சில் க்ளோஸ் ஆகிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி எழுபத்தெட்டு புள்ளி அதிகரித்து இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணில் க்ளோஸ் ஆகிருக்கு. நிஃப்டி பேங்க் முந்நூற்றி மூணு புள்ளி அதிகரித்து ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் க்ளோஸ் ஆகிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் அறுபத்தெட்டு கோடிக்கு வாங்கியிருக்கிறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது கோடிக்கு வாங்கியிருக்கிறாங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.